சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோப சாந்தையே என்று விநாயகரை வழிபட்டு அனைத்து விக்னங்களும் விலக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் நாம் astro bakthi talks என்ற இந்த சேனலிலே வார பலனை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கிறது என்று காண்போம் வாருங்கள். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குரு இந்த வாரத்திலே சந்திர பகவானுடைய தன்மையை பார்க்கிறோம். உத்திர நட்சத்திரத்திலிருந்து கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் சந்திரனின் பிரயாணங்கள் இருக்க போகிறது. பல விதத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் சில விஷயங்களிலே கொஞ்சம் காரிய தடைகளையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் உண்டு. சில செலவுகளும் செலவுக்கேற்ற வரவும் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் இருக்கிறது. உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்குள்ளே சுக்கிரனும் கேதும் ஒன்றாக அமர்ந்திருப்பது உங்களுக்கு பலவிதத்திலும் லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. எண்ணத்தை எண்ணிய வாங்கு செய்யும்போது காரியங்கள் உங்களுக்கு திண்ணமாக முடிந்து தரும் அப்படிங்கிறது கிளியராக இருக்குது. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கு உங்களுக்கு லாபம் உண்டாகும். மண் மனை வாகன யோகம் கொண்ட நாலாம் இடமான மாத்ருஸ்தானத்திலே சூரியனும் புதனும் அமர்ந்திருப்பதனாலே தேவையற்ற விஷயங்களிலே நீங்கள் மூக்கு நுழைக்காமல் இருந்தால் நல்லது. அதனால் சில சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உடல் சோர்வு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை எப்படி தீர்த்துக்கிறதுனா கொஞ்சம் பக்தி சிரத்தையாக சொல்வது நல்லது. இந்த வாரம் ஃபுல்லாக நவராத்திரி இருக்குது. தேவி உபாசனைகள் செய்வது, தேவியுடன் சோத்திரங்களை சொல்லி அவருடைய புகழை பாடி நீங்கள் அவரோடு இருப்பதனாலே உங்கள் பக்தி இம்ப்ரூவ் ஆகும். இதனால் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்கும். ஐந்தாம் இடமான கற்பனை தொழில்கள் கொண்ட இடத்திலே செவ்வாய் அமர்ந்திருப்பதனாலும் குரு பார்க்கிறதுனாலும் உங்கள் குழந்தைகள் மூலியமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள், ஊக்கங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அவங்கள கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்களை டியூன் பண்ணிக்கிட்டிங்கன்னா சந்தோஷத்தின் எல்லையில் நீங்கள் இருக்கலாம். உங்கள் ராசியினுடைய ஆறாம் இடத்துக்காரர் ஐந்தாம் இடத்துல அமர்வதனாலே உங்களுக்கு கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ராசிநாதனான ஏழாம் இடத்துக்காரனே உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால கலத்திரம் உங்களுடன் ஒற்றுமையாக இருப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. தொழிலிலே முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஒன்பதாம் இடமான ராகுவை கும்பராசியில் இருக்கவரை பார்க்கக்கூடியதை குருவே பார்ப்பதனாலும் உங்கள் குலதெய்வ வழிபாடினாலே செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. முக்கியமாக துர்க்கை கடவுளை வணங்குவதனால், பெண் தெய்வத்தை வணங்குவதனால் உங்கள் வாழ்விலே சுபிட்சங்கள் பல எட்டி பார்க்கிறது. தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியிலே அமர்ந்திருந்து நாலாம் இடத்தை பார்ப்பதனாலே உங்கள் வாழ்க்கையிலே எப்பொழுதுமே குழப்பங்கள் இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்ளலாம். பயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால சின்ன சின்ன பண விரயங்கள் இருந்தாலும் லாபத்தை நோக்கிய எண்ணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. ஐந்து பதினொன்று தொடர்பு அப்படின்னு சொல்கிறதுனால யோகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், முக்கியமாக பூர்வ புண்ணிய சொ பூர்வீக சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகிறது. பன்னிரெண்டுக்குரியவனான சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பதனாலே தேவையற்ற செலவுகளும், மூன்றாம் இடத்தில் ஒரு தொடர்புகள் கொண்ட விஷயங்கள் சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் அமர்வதனாலே சௌக்கியமான செலவுகளும் வருவதற்கான வாய்ப்புகள், தேவையான விஷயங்கள் சௌக்கியமாக இருக்கும். முக்கியமாக இந்த வாரத்திலே திருமண தடைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகள், வரன் அமைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. குழந்தை பேர் இல்லை என்ற அன்பர்களுக்கு குழந்தை பேருக்கான மருத்துவ விஷயங்கள் எல்லாம் இந்த வாட்டி மெட்டீரியலைஸ் ஆகி நல்லபடியாக முடிந்து விடும். புதிய முதலீடுகள் பற்றிய எண்ணங்களும் குடும்பத்திலே உயர்வுகள் பற்றிய எண்ணங்களும் அவசியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாரம் இது. இந்த வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னாக்க, குழந்தை பொம்மை அப்படி வாங்கி அந்த கொலுவின் படியிலே வைத்து வழிபாட்டு செய்து வாருங்கள். இந்த நவராத்திரி காலம் உங்களுக்கு வாழ்க்கையிலே சுபிட்சத்தையும் நலத்தையும் என்றென்றும் நிலைத்திருக்க வைக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ளர லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறனால குடும்பத்திலே வரவுகள் நிறைய இருக்கும். வெளிநாட்டுக்கு அப்படி ஒரு பிரயாணங்கள் எல்லாம் சென்று விட்டு வர வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாம் தோன்றும். அவுட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி எண்ணங்கள் குடும்பத்தை தொடர்பட்ட விஷயங்கள் எல்லாம் லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் உடல்நிலையிலே கொஞ்சம் சுமாரான மாற்றங்கள் இருப்பதனாலே மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மூன்றாம் இடமான சுறுசுறுப்பான இடம் கம்யூனிகேஷன் அப்படிங்கிற இடத்துல நமக்கு சூரிய பகவானும் புத பகவானும் சேர்ந்து அமர்ந்திருப்பதனாலே நன்மைகளும் வரும், சில இடத்திலே தடுமாற்றங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பன்னிரெண்டுக்குரியவன் மூன்றில் அமர்வு அப்படிங்கிறதுனாலே புத்தி தடுமாற்றத்திலும் மறதி வருவதற்கும் பொருட்கள் காணாமல் போவதற்கான வாய்ப்புகளும் பிறகு தேடி கண்டுபிடிப்பதற்காக டயத்தை செலவு பண்ணுறதுமா இருக்கும் அப்படிங்கிற எச்சரிக்கையும் மனதில் கொள்ளுங்கள்.
நாலாம் இடமான மாத்ருஸ்தானத்துக்குள்ளார செவ்வாய் அமர்ந்திருப்பது அப்படின்னு பார்க்கிறோம். இதனாலே உறவுகளிலே, தாய் வழி உறவுகளிலே பேசும்போது சில பிணக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. முக்கியமாக வாகனங்களிலே ரிப்பேர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாலும் இரவு பயணத்தை முக்கியமாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படியே அவசியம் போகணுன்னா நீங்கள் டிரைவ் பண்ணாமல் ஒரு டிரைவரை போட்டுக்கிட்டு கூட போகிறது ரொம்ப நல்லது. எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கிறது நல்லது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக செக் பண்ணின பிறகு பிரயாணத்தை தொடங்குவது எப்படின்னு வைத்துக்கொண்டீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் மிச்சமாகும். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகளை நோக்கி உங்களை செய்தாலும் சில சேதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் அனுசரணையாக செய்யக்கூடிய காரியங்களை செய்யுங்கள். நீங்கள் கொடுத்திருந்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் கடன் சுமை உண்டாகும். களத்திரத்தின் மேலே கொண்ட அன்பினால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். வாழ்க்கையிலே சுபிட்சத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் தொழில் நன்றாக இருக்க வேண்டும். அப்படி தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் இருப்பதனாலே தைரியமாக புதிய காரியங்கள் செய்ய வேண்டிய எண்ணங்கள், வேலையில்லாத அன்பர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள், பொருளாதார வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாற்றங்களை இந்த வாரத்தில் எதிர்நோக்கலாம். நீங்கள் இந்த காரியத்தை இப்படிலாம் செய்யணும்னு ஒரு கரெக்டாக போட்டுட்டு அந்த நியூஆன்சஸ்லாம் புரிஞ்சுக்கிட்டு எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களை யாராலையும் தடுக்க முடியாது. சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்குள்ளே அமர்ந்திருப்பவர் லாபத்துக்குரியவர். அதனாலே எதையுமே லாபத்தை கொண்டு நீங்கள் யோக்கி கொண்டு வந்தீங்கன்னா இரண்டுக்குரியவன் லாபத்தை பெற்றுத் தருவான் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வரலாம். அதனால் உங்களுக்கு லாபங்கள் பெற்றுத்தரும். நல்லதொரு விருந்து உபச்சாரங்களிலே கலந்து கொண்டு நல்லதாக ஒரு சாப்பாடெல்லாம் நல்லாயிருக்கும், திருப்தியாக சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகளும், இந்த செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் மட்டும் குரு பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்ததுனாலே செலவுகள் உண்டாகும், கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறதும் உண்டாகிறது. ஏன்னா எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தீவிரமாக செலவுகள், பெரிய செலவுகள் எல்லாம் இருக்கும். முக்கியமாக பிரயாணம் தொடர்பான செலவுகள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னாக்கா, விஷ்ணுவின் சிலைகள் வாங்கி அவசியம் நவராத்திரியின் போது அவங்க கொலுப்படியிலே வைத்து வணங்குங்கள். விஷ்ணு வித்து தாயார் லக்ஷ்மி தேவியோடு இருப்பராக வைத்து வணங்கினீர்களானால் இது ஒரு நல்ல பரிகாரமாகி உங்களுக்கு எப்போவுமே உங்களுக்கு பெருநீலாக உங்கள் வாழ்க்கையிலே கஷ்டங்களை நிவர்த்தி செய்து குழப்பங்கள் இல்லாத ஒரு தெளிவான வாழ்க்கை வாழலாம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.